முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்வார்கள், லா யம்ஷி என்ன அவு லா யுஷீரு அஹதுக்கும் இலா அஹீஹி பிஸ்ஸிலாஹ். நீங்க ஆயுதங்களை தூக்கி கொண்டு உங்கள் சகோதரர்களுக்கு இடையிலே நடக்கவும் வேண்டாம், ஆயுதங்களை தூக்கிட்டு போகாதீங்கிறாங்க. அதுக்கு அடுத்து சொல்றாங்க, ஆயுதங்களை எடுத்து காட்டாதே. சில பேர் கோபத்தில் ஆத்திரத்தில் கத்தியை தூக்கி காட்டி மிரட்டுவாங்க, அரிவாளை தூக்கி காட்டி மிரட்டுவாங்க இல்லையா? அது மாதிரியும் செய்யாத, உன் ஆயுதத்தையே கொண்டு போகாத, ஆயுதத்தை எடுத்து காட்டவும் செய்யாத. ஏன் தெரியுமா? இந்த ஆயுதத்துக்கு ஒரு குணம் இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்குறாங்க முஸ்லிம்களுக்கு அருமையான வழிகாட்டுதல். ஃபைன்னஹு லா யத்ரி அஹதுக்கும் லா அல்ல ஷைத்தான யுன்ஸிஉ ஃபி யதிஹி. இந்த கையில வச்சிருக்கிற ஆயுதத்துக்கு ஒரு இயல்பு இருக்குது, ஷைத்தான் திடீரென்று கோபத்தை கிளறி விடக்கூடும். கையில ஆயுதம் தூக்கும் போது ஷைத்தான் திடீரென்று அவருக்கு ஒரு கோபத்தை கிளறிவிடக்கூடும். கோபத்தை கிளறிவிட்டால் என்ன ஆகும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லல, நீ கோபத்தை கிளறிட்டா யாரையாவது நீ குத்திருவ அல்லது யாரையாவது நீ கொலை செய்திருவேன்னு ரசூலுல்லாஹ் சொல்ற. அடுத்து பெருமானார் சொன்ன அருமையான சொல் என்னன்னா, அப்படி அவர் கோபம் கிளறப்படுமானால் ஃபயகஉ ஃபி ஹுஃப்ரத்தின் மின்னார், அவர் நரக படுகொலியில் விழுந்து விடுவார். என்ன அருமையான ஒரு சொல் பாருங்க. அந்த சொல்லுகிற வாக்கியம் உணர்த்துகிற கண்டிப்பு பாருங்க. ஆயுதங்கள் குறித்த எச்சரிக்கையை பாருங்க. ஆயுதம் என்பது சாதாரண விஷயம் இல்லப்பா. அது நீ கையில வச்சிருந்தாலே அது சமயத்தில் பாதுகாப்புக்காக பத்திரமா வச்சிருக்கிற மாதிரி தோணும். ஆனால் சில நேரங்களில் ஷைத்தான் தூண்டுதல் வரும்போது நீ நரகவாசியாகி விடுவாய் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார். உலகத்தில் ஆயுதங்களை கையில் வைத்திருப்பவர்களுக்கு சொல்லப்படுகிற எச்சரிக்கைகளில் இதுபோல ஒரு எச்சரிக்கையை நான் பார்த்ததில்லை. அவ்வளவு யதார்த்தமான மனோ தத்துவம் புரிந்த ஒரு எச்சரிக்கையை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இன்னொரு கட்டத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் அஷாரா அலா அஹீஹி பிஹதீதத்தின், ஒருவர் அவரது சகோதரரிடத்தில் கத்தியை எடுத்து காட்டினால், கத்தியை காட்டினா லானஹுல் மலாயிகத்து, மலக்குகள் அவரை சபிக்கிறார்கள்.